எனக்கு மிகவும் அன்பான நண்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய வார்த்தை கொண்டு உங்களை பலப்படுத்துவது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்காய் ஜெபிக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் நான் கர்த்தரை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். தொடர்ந்து எனக்காய் ஜெபியுங்கள், கர்த்தர் உங்களை பலப்படுத்துவாராக. கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது ஒன்று ராஜாக்கள் எட்டு ஐம்பத்தி ரெண்டு சொல்கிறது, உமது ஜனமாகிய இஸ்ரவேலின் வேண்டுதலுக்கு திறந்திருப்பதாக உம்முடைய கண்கள், உம்முடைய கண்கள் உமது ஜனமாகிய இஸ்ரவேலுடைய ஜெபத்திற்கு திறந்திருப்பதாக என்று சொல்லி சாலமோன் அழகாய் தேவ சமூகத்தில் வேண்டுதல் செய்கிறார். இன்றைக்கு கர்த்தர் நம்முடைய ஜெபங்களுக்கு அவருடைய கண்கள் திறந்திருக்கிறவர்களாய் இருக்கிறது. எதற்காக? நம்முடைய சூழ்நிலைகளை மனிதர்கள் புரிந்து கொள்ள மாட்டார்கள், சூழ்நிலையை மனிதர்கள் புரிந்து கொள்ள மாட்டார்கள். ஆனால் எல்லாவற்றையும் புரிந்திருக்கிற கர்த்தர், எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற கர்த்தர் நம்முடைய சூழ்நிலையை பார்த்து விலகி போகிறவர் அல்ல, அவருடைய கண்கள் திறந்தவைகளாய் இருக்கிறது. இன்றைக்கு ஒரு வேளை யோசிக்கலாம், கர்த்தருக்கு என்னுடைய பிரச்சனையெல்லாம் தெரியாது பிரதர், கர்த்தர் என்னுடைய எனக்கெல்லாம் இறங்க மாட்டாரு, கர்த்தர் எனக்கெல்லாம் அற்புதம் பண்ண மாட்டாரு, கர்த்தர் எனக்காகலாம் வழக்காட மாட்டாரு, கர்த்தருடைய கர்த்தர் என் வாழ்க்கையில் அற்புதமே செய்ய மாட்டாருன்னு சொல்லி சிலர் எல்லாவற்றையும் வெறுத்து போய் பேசுவார்கள். அதல்ல உண்மை. நாம் கர்த்தரை புரிந்து கொள்வது அவ்வளவுதான், நாம் புரிந்து கொண்டது அவ்வளவுதான். நாம் அவரை அறிந்து கொள்ள வேண்டிய காரியங்கள் அநேகம் உண்டு. நன்றாய் கவனியுங்கள். அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணும் பொழுது அவர் ஒரு நாளும் யாருடைய விண்ணப்பத்தையும் புறம்பே தள்ளுவதில்லை. பர்திமேயு குருடன் நடு ரோட்டில் உட்கார்ந்து கதறுகிறான். அவனுக்கு ஒரே ஒரு நம்பிக்கை, இந்த இயேசு மாத்திரம்தான். எத்தனையோ நாட்கள் மனிதருடைய கரங்களையே பார்த்தவன் ஒரு நாள் இயேசு எரிகோ வழியாக வருகிறார் என்று கேள்விப்பட்ட பொழுது அவன் கதறி கூப்பிடுகிறான், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி கூப்பிட்ட அவனுடைய ஜெபத்திற்கு இயேசு நின்றார் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு உங்களுடைய ஜெபத்திற்கு அவர் நிற்பார், உங்களை அழைப்பார், உங்களுக்கு அற்புதங்களை செய்ய அவர் போதுமானவராய் இருக்கிறார். யாருடைய ஜெபத்திற்கு அவர் அற்புதம் செய்வார் என்று வேதம் சொல்லுகிறது. நீதிமொழிகள் பதினஞ்சு இருபத்தி ஒன்பது சொல்லுகிறது, நீதிமானின் ஜெபத்தை கேட்கிறார். நீதிமானுடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறவராய் இருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் நீதிமான்களாய் கர்த்தருடைய கல்வாரி ரத்தத்தினால் கழுவப்பட்டு கர்த்தருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் வைத்து இயேசு என்கிற நாமத்தில் நாம் என்னென்ன காரியங்களை நாம் கேட்கிறோமோ அத்தனை காரியத்தையும் அவர் கொடுக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். அவர் ஒரு நீதி உள்ள வாழ்க்கை, ஒரு உண்மையான ஒரு வாழ்க்கை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இன்னைக்கு நல்லா கவனிங்க, நல்ல இடத்துல கர்த்தர் வேலையில உட்கார வச்சு நல்லா மேன்மைப்படுத்தி உட்கார வைத்திருப்பார். இன்னைக்கு பாருங்க, நிறைய மேல இடத்துல இருந்துக்கிட்டு லஞ்சங்களை வாங்கிட்டே இருப்பாங்க. லஞ்சம் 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 வாங்கி லஞ்சத்துல லஞ்சத்திலேயே தான் வாழ்வாங்க. சம்பளத்துக்கு வேலையே இருக்காது. கஷ்டப்பட்டு உழைக்கிற ஊதியம் பத்திரமா அக்கௌண்ட்ல இருக்கும். ஆனா சைடில் வர காசுல வச்சு பயங்கரமா நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அதல்ல வாழ்க்கை. கர்த்தர் உன்னை வைத்திருக்கிறார் என்று சொன்னால் உன்னை நீதிமானாய் மாற்றியிருப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா?
உன்னுடைய ஜெபத்தை கேட்பதற்கு. நீ உன் பிள்ளைகளுக்காய் செய்கிற ஜெபத்தை அவர் கேட்பார். உன் குடும்பத்திற்காய் செய்கிற ஜெபத்தை அவர் கேட்பார். நீ தேசத்திற்காய் செய்கிற ஜெபத்தை அவர் கேட்பார். நிச்சயம் தேசம் எழுப்புதலை பார்க்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. கலங்காதிருங்கள். உங்களுடைய ஜெபத்திற்கு அவர் பலன் கொடுக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். இன்றைக்கும் கர்த்தர் இறங்குவார், அற்புதங்களை செய்வார். நான் உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் மேன்மைப்படுத்துவீராக. கிருபை மேல் கிருபை பெருகுவதாக, நன்மை மேல் நன்மை நடக்கட்டும். தேவ கிருபை ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இறங்குவதாக நான் ஜெபிக்கிறேன். தடைகளை நீக்கி போடுகிறவர் என் பிள்ளைகளுக்கு முன்பாக புறப்பட்டு போகும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே அப்பா, என் தேவ ஒவ்வொருடைய ஜெபத்திற்கும் கண்ணீருக்கும் பலன் கொடுக்கும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். இத்தனை நாட்கள் காத்திருந்து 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 என் பிள்ளைகள் சோர்ந்து போயிருக்காங்க சுவாமி, எல்லாவற்றையும் இழந்து போய் நிற்கிறாங்க. ஆண்டவரே, அத்தனை பேருக்கு அற்புதம் செய்வீராக. கிருபை மேல் கிருபை பெருகுவதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you.